தேவனுடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அனைவருக்கும் ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அலாஸ்காவில் போலரிஸ் அப்படின்ற ஒரு பகுதியில் தான் இவர் ஒரு சாட்சியை கேட்குறோம். அதாவது ஒரு பேர் காலேப் இங்கே இருக்கிறாரு. இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த போலரிஸில் ஒரு முகாம் நடத்துகிறாங்க. எதுக்காக அந்த முகாம் நடத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து அங்கே இருக்க பூர்வீக சிறுவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஏசப்போட அன்பை சொல்லணும் அப்படின்றதுக்காகவும், ரெண்டாவது அந்த போலரிஸில் புகை பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிற சின்ன பிள்ளைங்களெல்லாம் அவங்கள அதுலேருந்து மீட்டு வரணும் அப்படின்றதுக்காகவும் இந்த முகாம் நடத்துகிறாங்க. இவர் பார்த்தீங்கன்னா அங்குள்ள சிறுவர்களெல்லாம் ஒரு 6 பேரை கூப்பிட்டு பயிற்சி கொடுத்து அந்த கூட்டத்தை நடத்துறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி நடத்துகிற சமயத்தில் ரெண்டாம் நாள் பார்த்தீங்கன்னா நடத்துகிறாங்க. அதில் வந்து ரொம்ப வேலை இருந்ததுனால அந்த 6 மாணவர்களுமே ரொம்ப டயர்டாயிடுறாங்க. அப்படி களைப்பாக இருக்கிற சமயத்தில் இவர் என்ன பண்ணுறாரு, அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆராதனை ஆரம்பிக்கலாம்னு இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே என்ன பண்றாங்க, அந்த 6 மாணவர்கள்ல ஒரு மாணவன் என்ன பண்ணிடுறாங்க, தூங்கிடுறாங்க. அந்த களைப்புல தூங்கிடுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்க வந்து அந்த கூட்டத்துல கலந்து கொண்ட பல சிறுவர்கள், அதாவது புகைப்பழக்கத்துக்கு அடிமையா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள பல பேர் என்ன பண்றாங்க, இங்கே இருந்ததுனால அந்த புகைப்பழக்கத்துக்கான அந்த தொடர்புல விட்டு இங்க இருக்கிறதுனால அவங்களுக்கு என்னாச்சு, அதனால ஒரு பாதிப்பு ஏற்படுது அவங்களுக்குள்ள. இப்படிலாம் இருக்கிறதுனால அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனாலும் என்ன பண்ணலாம், அவங்க அதுல இருந்து விலகி போகல. ஐயோ கஷ்டமா இருக்கு, நான் போயிட்டு திரும்ப அந்த புகையில பழக்கத்துக்கு நான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகல. சரி எப்படி இருக்காங்க. இப்ப வந்து என்ன பண்றாங்க, ஒரு சிறுவன் தூங்கிட்டான்னு சொல்லி பார்த்தோம் இல்லைங்களா, அடுத்து மீதி 5 பேர் இருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னா கோடை காலம் தான், ஆனா நைட்ல பாத்தீங்கன்னா ரொம்ப குளிரும். அதனால என்ன பண்றாங்க, அனல் மூட்டி வச்சுக்குவாங்க. அந்த அனல் மூட்டுற இடத்துக்கு இந்த 5 சிறுவர்களும் குளிருதுன்னு சொல்லிட்டு சரி போய் குளிர் காயலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இவர் என்ன பண்றாரு, அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வாங்க நம்ம ஆராதனை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கிறாங்க. என்ன கேள்வின்னு பாத்தீங்கன்னா, தேவன் யாருன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒவ்வொருத்தரா பதில் சொல்றாங்க. அங்க உள்ள ஒரு தம்பி வந்து ஏசப்பா வந்து ரட்சகர், அவர் வந்து ரட்சகர், தேவன் ரட்சகர் அப்படின்றாங்க. இன்னொருத்தர் வந்து அவர் பரலோகத்துல இருக்கிறவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொரு மாணவன் வந்து அவரு தீவிர உண்மை உள்ளவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த முகாமோட கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, தீவிர உண்மை உள்ளவர் அப்படின்ற தலைப்புலதான் அந்த முகாமை நடத்துறாங்க. அப்ப வந்து இவர் யோசிக்கிறார், சரி நமக்கு சரியான ஒரு நேரம், ஏன்னா ஏசப்பா யார், தேவன் யாருன்னு சொல்றதுக்கு நமக்கு சரியான நேரம்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறார். தேவன் எப்படிப்பட்டவர் அப்படின்னா சகல நற்குணங்களும் நிறைந்த அன்புள்ளவர் அப்படின்னு சொல்லிட்டும், அவர் தயாளமும் மன்னிப்பும் இரக்கமும் சமாதானமும் உள்ளவர் அப்படின்னு சொல்லியும் சொல்றாங்க.
அப்ப ஒரு சிறுவன் கேட்கறான், என்ன நீங்க ரொம்ப பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறான். இதை கேட்டோன்னே அவருக்கு சிரிப்பு வந்துருச்சு. அப்ப சொல்றாரு, தேவன் வந்து எப்போதுமே நமக்கு கூட அணுகக்கூடிய மிக சிறந்த நண்பர், அதை விட மேலானவர் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன சொல்றாரு, சொல்றாரு. அப்ப இதெல்லாம் கேட்டோன்னே எப்போதுமே இருக்கிற மிகச்சிறந்த நண்பர் பண்றாங்கன்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப வந்து இந்த சிறுவர் சின்ன பிள்ளைங்களாம் பாத்தீங்கன்னா சும்மாவே இருக்க மாட்டாங்களாம். அப்படி இருக்கிறவங்க இந்த வார்த்தைகள்லாம் கேட்டோன்னே அந்த பெரிய பெரிய வார்த்தைகள்லாம் நீங்க இப்படி சொல்றீங்கன்னு சொன்ன சிறுவன் மீண்டும் ஒரு கேள்வி கேட்கறான். என்ன கேள்வினா, நீங்க எப்பயாவது தூதனை பார்த்திருக்கீங்களா, ஒரு தூதனை பார்த்திருக்கீங்களா சொல்லி கேள்வி கேட்கறாங்க. அப்ப அந்த கேள்விக்கான பதிலை அவங்க கேட்காம உடனே இவன் என்ன பண்ணிடுறான், நான் ஒரு தூதனை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனா ஒரு கதையை கிரியேட் பண்ணி சொல்றான். அது வந்து பெரிய சிறகுள்ள ஒரு தூதன், அது பார்க்கவே அவ்வளோ பிரம்மாண்டமா ஆச்சரியமா இருக்கு அப்படிலாம் சொல்லிட்டு என்ன பண்றாங்க, இவனே ஒரு கதையை உருவாக்கி சொல்லும் போது இவருக்கு சிரிப்பு வந்துருது. அப்ப சொல்றாரு, தூதர்கள்லாம் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தூதர்கள்லாம் ரொம்பவும் பரிசுத்தமானவங்க அப்படிலாம் சொல்லி சொல்றாங்க. இந்த மாணவர்கள்லாம் ஆவிக்குரிய விஷயங்களை பற்றி பேசுறதுலயே ரொம்ப விருப்பத்தோட இருக்கிறத பார்த்துட்டு இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அப்ப ஆராதனை இதெல்லாம் பேசுனதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரத்துல ஆராதனை முடியுது. ஆராதனை முடிஞ்சோடனே அந்த சிறுவர்கள் என்ன பண்றாங்க, கண்ணாமூச்சி விளையாடணும்னு சொல்லிட்டு ஒரு 45 நிமிஷம் விளையாடுறாங்க. விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் படுக்கிறதுக்கு போறாங்க. அப்ப வந்து ஒரு சிறுவன் மட்டும் எனக்கு வீட்டு ஞாபகமாவே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால என்னால தூங்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப அவர் என்ன சொல்றாரு, இல்ல நீ வந்து படுத்துனாச்சும் தூங்காட்டினாலும் பரவாயில்ல, சும்மா படுத்துரு அப்படின்றாங்க. அதே மாதிரி அந்த தம்பியும் போய் படுக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல தூங்கிடுறாங்க. இவர் என்ன பண்றாரு, படுக்கலான்னு சொல்லி போறாங்க. தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு யோசனை, ஒரு எல்லாத்தையும் நினைச்சு பாக்குறாரு. இந்த சிறு மாணவர்கள், அந்த மாணவர்களை குறிச்சு ஒரு யோசனை அவருக்குள்ள வருது. இவங்களாம் வந்து தேவன் மீது இவ்வளோ அக்கறையா இருக்காங்களே, இவ்வளோ இந்த வேலைக்கெல்லாம் உதவி செய்யறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் பாக்குறதும், அதே மாதிரி ஆவிக்குரிய விஷயங்களை பத்தி அவங்க ரொம்ப அக்கறையா பேசுறாங்க, அதை பத்தின ஒரு கேள்வி எல்லாம் கேட்கறாங்க. இப்படி எல்லாம் யோசிச்சுட்டு என்ன பண்றாருன்னா, அதை குறிச்சு யோசிச்சுட்டு அப்படியே சிரிச்சுட்டு அவரும் படுத்துறாரு. அப்ப படுக்கும்போது என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, அப்ப சின்ன பிள்ளைங்க மனசுலயும் தேவன் என்ன பண்றாரு, கிரியை செய்கிறாரு அப்படின்றத நினைச்சிட்டு அவரும் அதோட முடிக்கிறாரு. அதுல என்ன ஒரு நன்றின்னு சொல்றாரு. என்னன்னா, நம்ம 13ஆம் வார காணிக்கை கொடுத்ததுல அந்த முகாமுக்கு புதுசா புதுசா ஒரு அறையும் கழிப்பறையும் கட்டுறதுக்கு உதவியா இருந்துச்சுன்னு சொல்லி நன்றி சொல்றாங்க. அதே மாதிரி 2015ஆம் ஆண்டில் எடுக்கப்பட்ட 13ஆம் வார காணிக்கையும் இந்த காலாண்டுல கொடுக்கப்படுற அந்த காணிக்கையும் எதுக்கு உதவுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த அலாஸ்காவில மீண்டுமா சத்தியத்தை சுவிசேஷத்தை பரப்புவதற்கு உதவி செய்யும். அதனால நீங்க வந்து அது மட்டும் இல்ல, அங்க ஒரு நல்ல ஒரு செல்வாக்கு மையம் கட்டுறதுக்கும் அது பிரயோஜனமா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தாராளமா கொடுக்கறதுக்காக உங்களுக்கு நமக்கு நன்றியும் சொல்றாங்க. இதுதான் அவரோட சாட்சி. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம் அப்படின்னா, இது மாதிரி சின்ன பிள்ளைங்க இப்ப உலகத்தை இப்ப பார்க்கோம், சிறு பிள்ளைகள் வாலிப பிள்ளைகள்லாம் எதுக்கு அடிமையா இருக்காங்க? போதை, புகையிலை, மற்ற எல்லா கெட்ட பழக்கங்களுக்கும் அடிமையா இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும்? இது மாதிரி ஏதாவது ஒரு முகாம் நடத்தி அவங்களுக்கு சத்தியத்தை சொல்லி அதற்கு வந்து நம்ம என்ன பண்ணணும், பிரயாசப்படணும். அதுக்கு தேவன் சித்தம் உண்டானா நம்ம ஜெபத்தோட அந்த காரியங்களை நம்ம செய்வோம். தேவன் கொடுத்த அந்த வாய்ப்பிற்காக தேவனுக்கு ஸ்தோத்திரம்.